பேர் வந்து ஜிஎஸ் ஜுவேரியா பேகம். நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் இப்போது கூற வந்துள்ள கதை, ஒரு ஊரில் வந்து ஒரு பையன் இருந்தானா. அந்த பையன் பேர் வந்து ராகுலா. அவன் வந்து ரொம்ப நல்ல பையனா. அவங்க அம்மாவுக்கு வந்து உதவி கூட பண்ணுவானா. ஸ்கூலுக்கெல்லாம் நல்லா பாராட்டுவாங்களாம். ஒரு நாள் வந்து அவங்க அம்மா கேட்டாங்கன்னா, ஏன் இந்த வேலைலாம் செய்யலை அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா, எங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்க, வேலை செஞ்சால் நான் பெரியவன் வந்து நல்ல பையனாக ஆகுவேன் அப்படின்னா. சரி, நீ பெரியவனாகுனா என்ன ஆகுவேன்னு கேட்டாங்களா. நான் டாக்டர் ஆகுவேன்னு கேட்டாங்களாம். எதுக்கு டாக்டர் ஆகணும்னு அவங்க அம்மா கேட்டாங்களாம். எதுக்கு டாக்டர் ஆகணும்னு அம்மா கேட்டாங்களா. அவங்க அவங்க அம்மா ராகுல் வந்து, நான் ப ஸ்கூல்லேருந்து வரும்போது வந்து நான் ஒரு பாட்டியை பார்த்தேன். அந்த பாட்டி வந்து ரொம்ப வயசானவங்க, ரொம்ப உடம்பு முடியாமல், யாருமே அவங்க கூட இருக்காமல், ரொம்ப இது உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அதுக்காக தான்மா நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாங்களாம்.